படிச்சு முடிச்ச பின்னாடி அவங்களுடைய எய்ம் எப்படி இருக்கு, அவங்க எப்படி வந்து தன்னுடைய குறி வைக்கிறாங்க, அதை பார்த்தாவே வந்து குருவுக்கு தெரிஞ்சு போயிடும் அவங்களுடைய புத்தி கூர்மை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போயிருன்றதுனால என்ன பண்றாரு, ஒரு முறை ஒரு டெஸ்ட் வைக்கிறார். என்ன பண்றாரு, காலையில எந்திரிச்சு அவரு ஒரு ஸோ அவங்க வந்து சொல்றாங்க அவங்களுடைய எய்ம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் செக் பண்றதுக்காக என்ன பண்றாரு, அன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறாரு, துரோணர் கூப்பிடுறாரு. ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அங்க என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒருத்தர் வந்து நிற்கிறான், டேய் இங்க வா, உனக்கு என்ன தெரியுது? எனக்கு அங்கு ஆலமரம் தெரிகிறது. ஆலமரம் தெரியுதா அரச மரம் தெரியுதா? ஆலமரம் தான் தெரிகிறது. சரி போ, நீ வா, உனக்கு என்ன தெரியுது அங்கு? எனக்கு அங்கு ஆலமரம், ஆலமரத்தோட மூன்று கிளை தெரிகிறது. மூன்று கிளை தெரியுதா இல்லை நாலு கிளை தெரியுதா? மூணு தான் தெரியுது. சரி நீ போ, நீ வா. அடுத்தது உனக்கு என்ன தெரியுது? எனக்கு ஆலமரத்தில் கிளைகளும் அதன் மேல உச்சியிலோ உச்சியில் இருக்கக்கூடிய கிளைகள் உச்சி வரைக்கும் தெரியுது. உச்சி வரைக்கும் தெரியுதா உனக்கு? பரவாயில்லையே, சபாஷ், நீ போ, வேலைக்கு ஆக மாட்டேன், நீ வா. ஒருத்தரியா இதெல்லாம் வந்து கௌரவர் பசங்க நூறு பேர் ஃபெயில். ஒருத்தன் வந்து என்ன என்ன தெரியல, ஒன்றும் தெரியல. நிறைய பேருக்கு அந்த மரமே என்னன்னு தெரியாம வந்து உலகிட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து என்ன கூப்பிடுறாரு, அர்ஜுனை கூப்பிடுறாரு. உனக்கு என்னடா தெரியுது? எனக்கு வந்து மேல ஒரு கிளி தெரியுது. கிளியில என்ன தெரியுது? கிளியில எனக்கு அதோட கழுத்தை தெரியுது. அட்ரான்ட்டான், பட்டுன்னு அடிச்சா கிளியினுடைய கழுத்து உடஞ்சு கீழே விழுது. எல்லாம் ஓடி பாக்குறாங்க, இது பொம்மை கட்டி வச்சிருக்காங்க. சபாஷ், உன்ன மாதிரி தான் ஒரு பையன் இருக்கும். உன்ன மாதிரி பையன் இருந்தா அப்படின்னா சொல்லிக் கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பள்ளிக்கூடமே எந்த ஒரு கல்வி நிறுவனமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இருக்கிறதுலே மக்கு பையனா பிடிச்சி அவனை வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வைக்க முயற்சி பண்ணாங்க. என்ன பண்ணணும், இருக்கிற நல்ல பையனை கூப்பிட்டு அவனை நல்லா ட்ரைன் பண்ணி அவனை ஷைன் பண்ண தான் வச்சு வைக்க தான் முயற்சி பண்ணணும். அதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு அதில் திறமை இருக்கு. திறமை இருக்கவனா என்ன பண்ண முடியும், அவனை ட்ரைன் பண்ண முடியும். திறமையே இல்லாதவன் கிட்ட போய் என்ன பண்ண முடியாது, நம்ம ட்ரைன் பண்ணவே முடியாது. அவனுக்கு என்ன திறமை இருக்கோ அதெல்லாம் ட்ரைன் பண்ண முடியும். அன்னைக்கு எஜுகேஷன் அப்படிதான் இருந்துச்சு. அன்னைக்கு குருகுல கல்வி அப்படி எப்படி இருந்துச்சுன்னா, அவனுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணாங்க, பயிற்சி கொடுத்தாங்க. ஸோ இருக்கிறது திறமைசாலியா இப்ப இருக்கிறது யார் அப்படின்னா அர்ஜுனன் தான். ஸோ என்ன பண்றாரு, அந்த அர்ஜுனனுக்கு துரோணாச்சாரியர் எல்லா விதமான வில்வித்தைகளையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. துரோணாச்சாரியருடைய பையன் அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமனுக்கு கூட சொல்லாத விஷயத்தை என்ன பண்றாரு துரோணாச்சாரியர் அங்க அர்ஜுனன் சொல்லி வைக்கிறார். ஸோ அப்படி போகும்போது ஒரு முறை என்ன ஆகுது, ஆஹ் எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. துரோணாச்சாரியர் எல்லாரும் சேர்ந்து ஒரு குளத்துல குளிச்சிட்டு இருக்காங்க. எவங்கள குளிச்சிட்டு இருக்கும்போது எல்லா பசங்களும் மேலே ஏறிட்டாங்க. துரோணாச்சாரியர் மட்டும் கீழே குளிச்சிட்டு இருக்காங்க. குளிச்சிட்டு இருக்கும்போது காலை வந்து ஒரு முதல்ல கவ்விடுச்சு, ஒரு முதல்ல பிடிச்சிருச்சு. முதல்ல பிடிச்சா எல்லா பசங்க ஐயோ முதல்ல பிடிச்சிருச்சே, முதல்ல பிடிச்சே, சாமி குருநாதா மேலவா மேலவான்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்துறாங்க.
எல்லாம் கத்து சுத்தி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா ஒருத்தன் கூட கீழே இறங்கி என்ன பண்ணல, அதை காப்பாத்தல, இல்லை வந்து அந்த முதலை அடிக்கணும்னு சொல்லி சொல்லி செய்யவே இல்லை. அர்ஜுனன் வரான். அர்ஜுனன் என்ன பண்றான், எந்த நேக்கில் அடிச்சோம் அப்படின்னா அந்த முதலையோட மேல் பகுதியை மட்டும் அடிச்சு உள்ள இருக்கக்கூடிய துரோணாச்சாரியுடைய கால் பாதிப்படையாத அந்த நேக்கில் அடிச்சாங்க. அடிச்சோடனே முதல்ல வாய் திறந்த முன்னாடி அவர் வெளில வந்துட்டார். ஸோ வெளில வந்துட்டு ரொம்ப பாராட்டினார். பாராட்டிட்டு உனக்கு நான் வந்து கண்டிப்பா என்கிட்ட இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மிக உயர்ந்த அஸ்திரமான பிரம்மாஸ்திரம் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இன்னைக்கு சொல்றோம் இல்லையா நியூக்ளியர் பாம் அப்படின்ட்டு, அன்னைக்கு இருந்த நியூக்ளியர் பாம் பிரம்மாஸ்திரம் தான். ஸோ நியூக்ளியர் பாம் பிரம்மாஸ்திரத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுக்கறது மட்டும் கிடையாது, நீ போட்ட பின்னாடி அதை எப்படி திரும்பி வாங்குறது அப்படிங்கிற அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அன்னைக்கு வந்து எல்லா விதமான ஆயுதங்களும் மந்திர ரூபத்தில் வந்துச்சு. வெறும் மந்திரத்தால என்ன பண்ணாங்க, அன்னைக்கு எல்லா விதமான காரியங்களும் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. நீங்க மந்திரங்கள்லாம் யூஸ் பண்றோம், ஆனா வித்தியாசமான மந்திரங்கள் யூஸ் பண்றோம். அன்னைக்கு இருந்தவங்க தப்ப வலிமையில இருந்தாங்க. அவங்களுடைய தபசுனால அந்த வலிமையில வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி அர்ஜுனன் என்ன பண்ணாரு, துரோணனுடைய மிக சிறந்த சிஷ்யனா இருந்தாரு. ஸோ துரோணருக்கு நல்லா தெரியும், அர்ஜுனனாலதான் இந்த மகாபாரத போரானது வெற்றி பெற்று தர்மத்தை ஸ்தாபிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுனால அர்ஜுனனை மிக சிறந்த ஒரு மாணவனா மாக்கணும் முயற்சி பண்ணார். எதுக்கு முயற்சி பண்ணார்? அர்ஜுனனை ஏன் சிறந்த மாணவனா ஆக்கணும்? ஏன்னா துரோணாச்சாரியருக்கு பெருமை வரும் அப்படிங்கிறதுனால கிடையாது. ஏன்னா அவன் மட்டும்தான் என்ன பண்ணுவான், தர்மத்தின் பக்கம் இருந்து தர்மத்துக்காக சண்டை போடுவான். மற்றபடி ஏகலவைனோ கர்ணனோ கண்டிப்பா தர்ம பக்கத்துல இருக்க போறது கிடையாது. அவங்க அதர்ம பக்கத்துல சண்டை போட போறாங்க. அதனால அவங்களை என்ன பண்றாரு, கொஞ்சம் கீழே இறக்கி வச்சிருக்காரு. ஸோ இங்க வந்து திறமையை காட்டுறது அப்படிங்கிறத விட அந்த திறமையை அவன் எதுக்காக உபயோகப்படுத்துறான் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒரு சயின்டிஸ்ட் இருக்கான், நல்ல புத்திசாலி தான். ஆனா என்ன பண்றான், தன்னுடைய புத்தியை உபயோகப்படுத்தி அவன் என்ன பண்றான், நிறைய பாம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி ஊர் ஊரா வச்சிட்டு இருக்கான். அவனை பாராட்டுவோமா இல்லை கூப்பிட்டு ஜெயிலுக்குள்ள போடுவோமா அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கே தெரியும், அவனை யாரும் பாராட்ட போறது கிடையாது, அவனை கூப்பிட்டு ஜெயில தான் போட போறாங்க. ஏன்னா அவனுடைய புத்தியானது மாற்றப்பட்ட புத்தியா இருக்கு. மாயா அபகிருத ஜானம் கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார். மாயா அபகிருத ஜானாக அப்படின்னு சொல்லி சொல்றார். ஞானிதான், ஞானம் இருக்கு அவனுக்கு. ஆனா அவனோட ஞானம் எப்படிப்பட்ட ஞானமா இருக்கு, மாயினால கவரப்பட்ட ஞானமா இருக்கு. அப்படிப்பட்ட ஞானத்துல யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தன் நல்லா புத்திசாலியாவே இருக்கா, ஆனா அந்த புத்தி எதுக்காக உபயோகப்படுத்துறான்? தப்பு பண்றதுக்காக, திருடுறதுக்காக, கொலை பண்றதுக்காக, மத்தவங்களுடைய மத்தவங்களுடைய சொத்தை திருடுறதுக்காக உபயோகப்படுத்தினா அப்படின்னா அவனை புத்திசாலின்னு சொல்லி சொல்ல மாட்டோம், அவன் நல்லவன் சொல்லி சொல்ல மாட்டோம். வெறுமனே அவனுக்கு புத்தி இருக்கு அப்படின்றதுனால. ஸோ அதே போல இந்த கர்ணனோ ஏகலவைனோ அவங்க கிட்ட ஒரு ஒரு குணம் இருந்துச்சு. என்ன இருக்கு? குரு குருக்கு வந்து அவங்க அவ்வளோ அடிபணிஞ்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு குணம் இருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட பேசிக்கான குணம் கிடையாது. என்ன கிடையாது? அவன் தர்மத்தின் பக்கம் இருக்க போறது கிடையாது. குறிப்பா கிருஷ்ணர் பக்கத்துல இருக்க போறது கிடையாது. அவன் கிருஷ்ணருடைய பக்தனா இருக்க போறது கிடையாது. ஸோ கிருஷ்ண பக்தனா இல்லாத பட்சத்துல அவனுக்கு எவ்வளவு நல்ல குணம் இருந்தாலும் அந்த குணத்தினால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இதை வந்து நான் வந்து இப்பதான் முதல் முறையா நான் வெளில சொல்றேன். பட் இதை ஸ்ரீல பிரபுபாதா நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து எல்லாரும் பேசக்கூடிய விஷயம், இந்த உலகத்துல இருக்கிறதுலே ரொம்ப கருணை வாய்ந்தவங்க, உதவி மனப்பான்மை உடையவங்க யாரு அப்படின்னா அன்னை தெரசா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றது உண்டு. அன்னை தெரசா எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடியவங்க, அவங்க உதவி மனப்பான்மை பரந்த குணப்பான்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மைதான், நிறைய உதவி பண்ணிருக்காங்க. பட் அவங்க எப்படிப்பட்ட உதவி பண்ணாங்கன்னு சொல்லி ஸ்ரீல பிரபுபாதா நம்ம சொல்லியிருக்கா, நம்மளும் பார்த்துக்கணும் நேரடியா. என்ன பண்ணாங்க அவங்க, ரோட்ல சாகக்கூடிய அந்த நபர்களை கொண்டு வந்துட்டு நல்லபடியா உணவு கொடுத்து பாதுகாத்தாங்க. பட் எப்படிப்பட்ட உணவு கொடுத்தாங்க? மாட்டினோட இறைச்சி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து உதவி அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க பண்றது வெளில இருந்து பார்க்கும்போது எப்படிதான் இருக்கும், உதவி பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா என்ன பண்றாங்க, ரோட்ல சாகிறவனை இப்ப பாவத்தை சாப்பிட வச்சு அவனை நரகத்தை அனுப்புற வரைக்கும் கொண்டு கொண்டு போறாங்களே தவிர இதுக்கு பேர் உதவி கிடையாது. ஸோ அதனால நம்ம நம்ம கிட்ட எவ்வளவு நல்ல குணம் இருக்கலாம், ஆனா பக்தி அப்படின்னு ஒரு குணம் இல்லை அப்படின்னா அந்த நல்ல குணங்கள் என்ன ஆயிடும், மற்றவங்களுக்கு தப்பு பண்றதுதான் உதவி பண்ணுமே தவிர அது மற்றவங்களுக்கு உதவி பண்ண மத மற்றவங்களுக்கு வந்து அது நல்லது பண்றது போறது கிடையாது. ஸோ அதனால என்ன பண்றாங்க இந்த துரோணாச்சாரியர், மற்றவங்களை கொஞ்சம் அடக்கி வச்சிருக்காரு. ஸோ அப்படி அங்க அந்த இடத்துல நம்ம சொல்லி முடிச்சோம். நேற்று வந்து என்ன பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த போர், அவங்களுடைய போர் திறமையெல்லாம் வந்து வெளில காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி காட்டிட்டு இருக்கும்போது கர்ணன் வந்து என்ன பண்றாங்க, வந்து சவால் விடுறான், அர்ஜுனன் கிட்ட சவால் விடுறான். நான் வந்து நான் இருக்கேன், நான் வந்து அர்ஜுனன் கிட்ட சண்டை போட நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்க சவால் விட வரான். சவால் விட வரும்போது துரோணாச்சாரியர் அங்க நிறுத்துறார். ஏன்னா அந்த கர்ணன் வந்து எந்த அளவுக்கு கத்துட்டு வந்திருக்கான்னு தெரியாது. ஏன்னா உன்னுடைய பாட புஸ்தகம், உன்னுடைய போர்ஷன்ஸ் வேற, அவனுடைய போர்ஷன்ஸ் வேற. ஸோ ரெண்டு பேரும் சமமா இருக்கும் போது என்ன பண்ண முடியும், போட்டி அப்படிங்கிறது இருக்கும். உன்னை விட அவன் வேற ஒரு விஷயம் கத்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகாது, அங்க போட்டி சரிசமமா இருக்க போறது கிடையாது. நீ படிச்ச சப்ஜெக்ட் வேற, அவன் படிச்ச சப்ஜெக்ட் வேற. நீ வந்து பயாலஜி படிச்சிருக்க, அவன் வந்து கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கான். ஸோ ரெண்டு பேருக்கும் எப்போ போட்டி வச்சோம் அப்படின்னா, நீ ஒரு கேள்வி கேட்டு அவன் ஒரு கேள்வி கேட்டனா அந்த போட்டி வந்து சரியான வகையில் இருக்காது. அதனால என்ன பண்றாரு, அந்த போட்டியை நிறுத்தி வைக்கிறார். அது நிறுத்தும் போது என்ன பண்றான், உடனே வந்து அங்க பி அங்க துரியோதனன் எந்திரிச்சு என்ன பண்றான், உடனே அவனை வந்து அங்க தேசத்து ராஜன் என்ன பண்றான், பிரகடனப்படுத்தி அங்கேயே வந்து அவனை பட்டாபிஷேகம் பண்ணி உட்கார வச்சான். இப்படி பட்டாபிஷேகம் பண்ண பின்னாடி இப்ப சொல்றான், இப்ப அவன் வந்து என்ன கிடையாது, தேரோட்டியோட பையன் கிடையாது, இப்ப அவன் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து துரியோதனன் சொல்றான். ஏன்னா துரியோதனுக்கு ஒரு ஆள் வேணும். துரியோதனனுக்கு உண்மையில கர்ணனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. துரியோதனுக்கு அவனுக்கு அவன் பக்கத்துல ஒரு ஆள் வேணும். ஏன்னா அவன் பார்த்துட்டான், இப்ப சண்டையிலே பார்த்துட்டான், ஒருத்தன் கூட நம்ம பக்கத்துல இருக்க போறது கிடையாது. இந்த அஞ்சு பேர் சேர்ந்தாங்கன்னா நம்ம நூறு பேரையும் கொண்டுடுவாங்க. அதனால நம்ம பக்கத்துல ஒரு ஆள் வேணும் அப்படின்றதுனால என்ன பண்றான், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறான். ஸோ அப்ப என்ன பண்றான், இங்க அவனுடைய ராஜதந்திரத்தை உபயோகப்படுத்தி இவன் நல்ல ஆளா இருக்கானே, இவனை எப்படியா நம்ம பக்கத்துல இழுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிறதுக்காக வேலை பண்றானே தவிர கர்ணனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணல. ஸோ கர்ணன் என்ன பண்றான், அவ்வளோ நல்ல குணம் இருந்தானா இருந்தாலுமே கூட அவன் என்ன பண்றான், துரியோதனன் பண்றது அதர்மம் தெரிஞ்சு என்ன பண்றான், அவனுக்கு உதவி பண்றான். காரணம் என்னது? ஒரே ஒரு விஷயம், எனக்கு இவன் உதவி பண்ணியிருக்கான், என்னுடைய நண்பன் இவன். ஸோ நண்பன் அப்படின்னு என்ன பண்ணும், நண்பனை திருத்தணுமே தவிர, நண்பன் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்ட அவனை திருத்தணுமே தவிர, நண்பனுடைய நண்பன் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உடந்தையா இருக்கிறதுக்கு பேரு நண்பன் நட்பு அப்படிங்கிறது கிடையாது. அந்த விஷயம் தெரியாம போயிடுச்சு. இல்ல அவன் ஒருவேளை கர்ணன் சொன்னாலுமே கூட துரியோதனன் கேட்க போறது கிடையாது. ஏன்னா துரியோதனோட புத்தி எப்படி, துரியோதனன் வந்து கலியுகத்தோடைய அவதாரம் சொல்லி சொன்னா இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், கண்டிப்பா அவனுடைய செயல்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவன் நிறுத்த போறது கிடையாது. ஸோ அப்படி நம்ம அந்த விஷயத்த அங்க வந்து சொல்றான். சொன்ன பின்னாடி இப்ப என்ன பண்றது, இப்ப வந்து பட்டாபிஷேகம் பண்ண ராஜாவாயிட்டா இப்ப சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்ன ஆகுது, இந்த பட்டாபிஷேகம் ஆகி போயிடுச்சா. ஆனா பின்னாடி அந்த கூட்டத்துல அவங்க அப்பா இருந்தார். யாருடைய அப்பா? அந்த கர்ணனுடைய அவங்க வளர் வளர்ப்பு அப்பா இருப்பார் இல்லையா, அந்த தேரோட்டி, அந்த சாரதி, அவர் அந்த கூட்டத்துல உட்கார்ந்துருக்கார். அவருக்கு ஒரு சந்தோஷம், நம்ம பையன் தேரோட்ட தேரோட்டியா இருக்கக்கூடிய நம்ம பையன் இப்ப எப்படி ஆயிட்டான், ராஜாவா ஆயிட்டான், ஒரு நாட்டுக்கே ராஜா ஆயிட்டான். அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சந்தோஷம் வந்துருச்சு அவங்க அப்பாவுக்கு. அவ்வளவு கூட்டத்துல குபீர்னு எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு, கர்ணா என் பையனே, என் தங்கமே, ராஜாவாயிட்டியா, நான் சின்ன வயசுல ஒண்ணு ராஜா ராஜான்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தேன், நீ உண்மையாலுமே ராஜாவா நான் யோசிக்கவே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு ஓடி வர்றாராம். ஸோ பொதுவா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமை வந்துச்சு, நம்ம என்ன நினைச்சிருப்போம், ச்சே இந்த மாதிரி நிலைமையில வந்து அவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அவ்வளோ பேர் என்ன சொல்றாங்க, இவன் தேரோட்டிய பையன், தேரோட்டி பையன், தேரோட்டி பையன் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, அந்த தேரோட்டியோடைய உடையை போட்டுக்கிட்டு இவர் வந்து எந்திரிச்சு கத்தி ஓடி வர்றாரு. யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இங்கதான் வந்து சா இது இங்கதான் காட்டணுமா, இந்த இந்த அன்பெல்லாம் வீட்டுக்கு கூட்டு போய் கொஞ்சம் பொங்கல் ஆக்கி போட்டா முடிஞ்சு போச்சு இல்லை, இங்க காட்டணுமா, எனக்கு எல்லாரும் முன்னாடி இப்படி வந்து காட்டணுமா, அவமானமாய் அவமானமா நினைப்பாரு. யாராலும் அவமானமா நினைப்பாங்க. ஆனா அந்த கர்ணனுடைய குணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்க அப்பா வந்த பின்னாடி அத்தனை பேர் முன்னாடியும் தலையில மகுடம் இருக்கு, அந்த மகுடத்தோட என்ன பண்றான், சாஷ்டாங்கமா கீழே விழுகுறான். கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றான் அவங்க அப்பாவுக்கு. எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும் இந்த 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 குணத்தை பாக்குறாங்க. கர்ணன் அப்படிப்பட்டவனா இருந்தாலும், அவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும், ஆனா அவன்கிட்ட இவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கு. இந்த நல்ல குணங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க, இவன் ஏன் நம்ம பக்கத்துல இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா வரமாட்டான், கண்டிப்பா வரப்போறது கிடையாது. ஏன்னா அப்படிதான் அங்க கிருஷ்ணர் அமைச்சிருக்காரு. நம்ம கேள்வி கேட்க முடியாது, ஒரு சில கேள்விகள் கேட்க முடியாது. ஏன்னா மகாபாரதம் கடைசியா முடிஞ்ச பின்னாடி, மகாபாரதம் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி இந்த கதை நீங்க நிறைய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பயுமே. மகாபாரதம் முடிச்சுட்டு கிருஷ்ணர் கிளம்பி போறார், அவருடைய ஊருக்கு கிளம்பி போறார், துவாரகை கிளம்பி போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது ஒரு பிராமணன் கை நிறுத்துறார், கை கை காட்டி அந்த ரதத்தை நிறுத்துறார், கிருஷ்ணோட ரதத்தை நிறுத்துறார். நிறுத்தி கேட்கிறார், கிருஷ்ணா ஏன் கௌரவர்களை கொன்ன?
ஏன் கௌரவர்களை கொன்ன? ஏன்னா அவங்க கெட்டவங்க. அவங்க ஏன் கெட்டவங்களா இருந்தாங்க? ஏன்னா அதர்மத்தை பண்ணாங்க. அவங்க ஏன் அதர்மத்தை பண்ணாங்க? ஏன்னா அவங்களோட புத்தி அப்படி இருந்துச்சு. ஏன் அவங்களோட புத்தி அப்படி இருந்துச்சு? இப்படியே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் பதில் கிடையாது. கிருஷ்ணர் சிரிச்சுட்டே போயிட்டார், பதில் கிடையாது. ஸோ அங்க என்ன அர்த்தம்? கிருஷ்ணர் இப்படி பிளான் பண்ணார் அப்படின்னா அப்படிதான் இருக்க போகுது, வேற ஒன்றும் சொல்ல முடியாது. இது கிருஷ்ணருடைய டிராமா, இது கிருஷ்ணருடைய டைரக்ஷன். கிருஷ்ணருடைய டைரக்ஷன் நம்ம என்ன பண்ணணும்? ஏன் இப்படி வந்துச்சுன்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மகாபாரதம் ஒரு பிரயோஜனமா இருக்கும். இல்லை நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கேள்வி கேட்டே இருக்கலாம். உண்மையில மகாபாரதத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமே நம்மளுடைய புத்திக்கு அப்பாற்பட்டதாக தான் இருக்கும், கொஞ்சம் அசாதாரணமா இருக்கும். நம்ம கேள்வி கே நம்ம யோசிக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமா, இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு இருந்த மக்கள் அப்படி இருந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மக்களை தான் மகாபாரதம் பேசும். சும்மா எல்லாருடைய ஹிஸ்டரி எடுத்து பேசுறாரு மகாபாரதம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு லிட்ரேச்சர் எழுதுறாரு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட ஒரு லிட்ரேச்சர் எழுதுறாரு அப்படின்னா சாதாரண மனுஷங்களை பத்தி பேசுறதுக்கு அவ்வளோ பெரிய புக் எழுத போறது கிடையாது. அப்படிப்பட்ட அசாதாரணமான மனிதர்களை பத்தி எழுதுறது தான் இந்த புக்கே. இந்த புக்ல மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டேன், ஆனால் புக்கே அப்படிதான். ஒலிம்பிக் ரெக்கார்ட்ஸ் புக் மாதிரி. ஒலிம்பிக் ரெக்கார்ட்ஸ் புக் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கிரேட் கிரேட் ஈவெண்ட்ஸாக இருக்கும், அச்சீவ்மெண்ட்ஸாக இருக்கும். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டால் அந்த புக்கே அப்படிதான். அந்த புக்கு இருக்கிறதே அதுதான். யார் வந்து கிரேட் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணாங்களோ அவங்கள பத்தி புக்கு தான் அது. ஸோ அதே போல மகாபாரதம் அப்படின்னா இந்த பாரதத்துல இருக்கிறதுல யார் சிறந்த ராஜாக்களா இருந்தாங்களோ அவங்கள பத்திய வரலாறு தான் இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது. ஸோ இங்க போயிட்டு அவங்க ஏன் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய நீதிகளை அங்க இருக்கக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு சில இடத்துல நம்ம கதையை மட்டும் கேட்டு அந்த கதை கதையில் இருக்கக்கூடிய ரசத்தை மட்டும் என்ன பண்ணணும், அனுபவிக்கணும். அந்த கதையில் இருக்க சுவையை மட்டும் அனுபவிக்கணும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல அந்த கதையிலிருந்து எடுக்கக்கூடிய நீதிகளை மட்டும் என்ன பண்ணாங்க, எடுத்துக்க முயற்சி பண்ணணும். அப்படி எடுத்துக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது ஏன் இப்படி, இது எதுக்கு இப்படி, இப்படி ஏன் பண்ணாரு, அப்படியே செஞ்சிருக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அதுக்கு பதிலே கிடையாது. காரணம் என்னது, இது நம்முடைய கதை கிடையாது, இது நம்முடைய டைரக்ஷன் கிடையாது, இது கிருஷ்ணோட டைரக்ஷன். அதுக்குன்ட்டு இது கற்பனையா எழுத எழுதப்பட்ட கதை நினைக்காது நினைக்கக்கூடாது. மகாபாரதமானது கற்பனையான கதை கிடையாது. மகாபாரதமானது இதிகாசம், நடந்த விஷயத்தை அப்படி எழுதியிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, நம்மள இந்த ஒரு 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 ரிசர்ச் கால் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காரு. எப்படி வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து மகாபாரதத்தினுடைய வேல்யூவை குறைச்சி மகாபாரதமானது வெறுமனே கட்டுக்கதை அப்படிங்கிற விஷயத்த இந்தியர்களுடைய புத்தியில புகுத்துறதுக்கு என்னெல்லாம் காரியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்சே செஞ்சிருக்காங்க. நான் முடிஞ்ச அந்த ரிசர்ச்சை உங்களுக்கு ஒரு தடவை ஷேர் பண்றேன். நிறைய பாயிண்ட்ஸ் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ரொம்ப சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காரு அவர், ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸோட சொல்லியிருக்காரு. எப்படி நம்ம இந்தியர்களுடைய நம்பிக்கையை, இந்தியர்களுடைய அந்த மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த அறிவை என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் உடச்சி மகாபாரதம், ராமாயணம், இதிகாசங்கள் எல்லாமே வெறும் கட்டுக்கதை அப்படின்ட்டு சொல்ல வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய புத்தி வந்து மழுங்கடிச்சிருக்காங்க. எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற அந்த இன்ஸ்டன்ஸ் நான் அப்புறம் சொல்றேன். நான் அந்த ரிசர்ச் ரிசர்ச் பேப்பர் படிச்சுட்டு வந்து நான் ஆன்சர் சொல்றேன். ஸோ அப்படி அங்க வந்து அந்த கர்ணனுடைய அவங்க அப்பா எந்திரிச்சு வர்றார். எந்திரிச்ச உடனே கர்ணனுக்கு வந்து அவன் வந்து காலை விழுந்து கும்பிட்றான். விழுந்து கும்பிட பீமன் சொல்றான், பாத்தியா நீ வந்து ராஜாவோட பையன் சொல்லி சொல்ற, பட் உண்மையில அவன் யார் பாத்தி இல்லையா, அவன் வந்து உண்மையில ஒரு தேரோட்டியோட பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சிரிச்சிடறான். சிரிச்ச பின்னாடி அவன் மறுபடியும் சண்டை போட முடியல. அந்த இடத்தோட அந்த இடத்துல அங்க முடிஞ்சிருது. அவங்க சண்டை போடுற அந்த அவங்களுடைய காம்படிஷன் அப்படிங்கிறது அங்க முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து கர்ணனுடைய மிகப்பெரிய குணங்கள்லாம் பார்க்க முடியும். இங்க நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இந்த கர்ணனுடைய கதையிலிருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்றேன். ஒருத்தர் எந்த அளவுக்கு தான் கீழே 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 போட்டாலும் உயர்ந்த மனிதர்கள் எப்பயும் மேலே வந்துடுவாங்க, எப்படி மேலே வந்துடுவாங்க. ஏன்னா ஒண்ணுமே இல்லாத சாரதியோட பையன் இங்க திடீர்னு ஒரு க்ஷணத்துல அவன் என்ன ஆயிட்டான், ராஜாவா மாறிட்டான். ஒரு ஊருக்கே பெரிய நகரத்துக்கே என்ன ஆயிட்டான், ராஜாவா மாறிட்டான். ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம், என்னைக்குமே நம்ம என்ன பண்ண முடியாது, ஒளி என்னைக்குமே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒளிச்சு வச்சிட முடியாது. ஒளி என்ன ஆயிடும், ஒரு நாள் பிரகாசமா வரும். அதனால நம்ம எந்த சூழ்நிலை இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணும், நமக்கு இருக்கக்கூடிய அந்த திறமை என்ன பண்ணும், வளர்த்துக்க முயற்சி பண்ணும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் குவாலிட்டி வளர்த்துக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளை தேடி வரும் அந்த வெற்றியோ இல்ல பெரிய பதவி என்ன ஆகும், நம்மளை தேடி வருமே தவிர நம்ம எதையும் தேடி போக தேவையில்லை. ஸோ அதை வந்து நம்ம கரண் கிட்ட இருந்து கத்துக்கலாம், ஒரு நல்ல குணம் குணம் அப்படிங்கிறது கத்துக்கலாம். அதே போல அவனுக்கு என்னன்னா, என்னைக்குமே வந்து அவன் அவனுக்கு தெரியும் நான் தான் வந்து குந்தியனுடைய மகன் அப்படிங்கிறது தெரியும். அப்படி தெரிஞ்சும் என்ன பண்ணலாம், அவன் வெளில எனக்கு சொன்னது கிடையாது. இத்தனை பேர் சொல்றாங்க இல்லையா, ஏ சாரதியனுடைய பையனே, தேரோட்டியனுடைய பையனே, தேரோட்டியோட பையனே எல்லாம் சொல்றாங்க இல்லையா. அப்படி சொன்னாலும் ஒரு நாள் யாரடா தேரோட்டியோட பையன், நான் யார் தெரியுமா, நான் தான் குந்தியனுடைய பையன், முதல் பையன் அப்படின்ட்டு ஒரு நாள் சொன்னது கிடையாது. ஏன்னா அப்படி சொல்லிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க அம்மா அவங்க அவங்க அம்மாவுக்கு அவமானம், அந்த குலத்துக்கே அவமானம். அந்த அவமானத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அவன், அப்படியே இருக்கான். ஸோ இந்த ஒரு குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவர்கிட்ட இருந்து. என்னதான் பிரச்சனை வந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம குடும்பத்தினுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்காக வெளில சொல்லாம இருக்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது நம்ம அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல குணமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.